சாரு அக்கா கிருஷ்ணா அண்ணாவால் நடந்த விடயங்கள் எல்லாம் காணொலியில் நிறைய பேர் பார்த்திருப்பினோம்.
ம்
அதெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால் அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பா தான் அத்திவாரம்.
சரி
அப்போ அந்த அத்திவாரத்தை மறக்கக்கூடாது நாங்கள்.
கண்டிப்பா.
சரி.
சுபாஷ் அண்ணா சாரு அக்கா கோல் எடுத்தாது ஆன்சர் பண்ணி கதைக்கிறாங்க இல்லைன்ற ஒரு கோவம் கொண்டு வேற வரும். ஆனால் இங்கே வந்தது பிறகு எனக்கே கூட ஆன்சர் பண்ண இல்லாத நிலைமை, அவ்வளவு பிஸி.
வேற மீன் குழம்பு, இப்படியே வந்து கோவா வர மீன் பொரியல், முட்டை அவியல், ஊர் முட்டை.
பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, பறவைகளில் அவள் மணிப்புறா.
அப்பா ரஜீவன் அம்மா மொட்டை காலே நின்றவா நீ?
ஆனால் அவனை ஒற்றை காலில் கண்ணு நிற்கல. இப்போ நல்லா யோசிச்சு பார்க்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாறு தந்த சாப்பாடு பிரெட் பான் என்ன பான் நியூட்ரலாண்டு பூசி எங்களுக்கு தந்துக்காங்க. இன்னும் பிளேண்டி வரையில என்ன
காலையில் டீ குடிச்சாச்சு.
காலமே டீ வந்துட்டு
காலையில் டீ குடிக்க விட சாப்பாட்டோட தரணும்.
ஆ அப்படியா?
என்ன ராஜா சாப்பிடுவோமா?
ம்.
சாப்பிடுங்க. எடுங்க. நான் ரெண்டு கையால் வந்து சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
மடித்து அப்படியே கடிக்கணும். இந்த கையால் பிச்சா இந்த
அது எப்படி சாப்பிட பார்க்க மாட்டோம்.
ஆ சரி, இப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் ஓகே.
இனிப்பாக இருக்கும்.
ம் ஓ
ஓகேதானா?
ரஜீவன் நாள் முதல் தடவையாக தான் பேர் நியூட்டெல்லா சாப்பிட்றாராம்.
ஆனால்
என்னென்று கேட்டார். நான் ஜாமுன் நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு. நான் நியூட்ரலாக சொல்ல என்ன கேட்டேன்.
ஆ
நாங்கள் இயல்பாக தானே கதைக்கிறோம். நாங்கள் விளாம்பழம் ஜாம பிடிக்காம பிடிக்காமன்னு சொல்லி
ஆ
ராஜீவன், காலையில் இப்போ நாங்கள் பான் சாப்பிட்றோம்.
பான் சாப்பிட்ற கொஞ்சம் பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. என்ன நான் பான் விரும்பி சாப்பிட்றேன்.
ம்
என்ன கடை உணவுகளை தவிர்க்கிறார்.
ம்
ஆ.
இப்போ கடைசி மட்டும் சமைச்சேன்னு தெரியல.
அதை பற்றி கதைக்கக்கூடாது வீடியோவில்.
அதை பற்றி கதைக்கக்கூடாதாம்.
நேற்றாயிலிருந்து கடையில் சாப்பாடு கட்டி நைட்டு சாப்பிட்டோம்.
ம்
இந்த காலையிலேருந்து அப்படின்னு பான் வாங்கியாச்சு.
ம்
இப்போ அன்றைக்காச்சும் சமையல் வருமோ?
அதனால தான் இவ சாப்பாடுலாம் ரெடியாக நிற்க போகிறீங்க. எங்கண்ட சந்தையை போகிறாங்கண்டு மீன்கள் மரக்கறி.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ராஜீவன்?
ம் ஓகே.
மார்க்கெட்டுக்கு போ. போய் சாமான்லாம் வாங்கிட்டு வந்து இந்த ஒரு இடம் பலிக்கிறது இல்லை.
ஓ
இல்லாமல் சமைச்சு சாப்பிடும்.
நேற்று பாருங்க எத்தனை மணிக்கு வந்தோம். நேற்று சரியாக இங்கே வர 9 காலுக்கு மேலே ஆச்சு இல்லை, 9 காலுக்கு
ஓ
ம்
மேலே ஆச்சு. இப்போ அதுக்கு பிறகு எங்கே வந்து சமைக்கிறது?
இன்றைக்கு நாங்கள் விடாமல் இருக்கிறாமல் என்ன செய்ய போகிறோம்? சந்தைக்கு போய் சாமான்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம். அப்படி இல்லை சொன்னால் இப்போ சொல்லி நாங்கள் வர்றோம்.
தர்மா அம்மா வரோம் இன்றைக்கு.
கர்மமாக வர்றோம். இப்போ வந்தாலும் சமையல் தான், சமைச்சு தான் சாப்பிடுவோம்.
ம்
இந்த கடையில் ஒன்றும் சாப்பிடுவோம்.
ம், சமைச்சு தான் சாப்பிட்றோம்.
இன்றைக்கு எங்கள் குடும்பத்துடன் மதிய விருந்து.
ஓ, ரஜீவனையும் தர்மாமா சந்திக்கோமென்னு சொன்னவா என்ன?
ம்
நேற்று தோசத்தை போய் சாப்பிட்டு வர சொன்னவா இல்லை?
அப்பாயின்மெண்ட் எடுத்தவாவே?
ஆ ஓ, அப்பாயின்மெண்ட் எடுத்தாச்சு, காலையிலேயே கொடுத்துட்டேன் நான்.
அப்பாயின்மெண்ட் எடுத்தவா?
எத்தனை மணிக்கு கொடுத்துருக்கு?
அதான் எத்தனை மணி?
12:30 கொடுத்துருக்கு.
12:30க்கு.
ஓ,
எங்களை 12:30 ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணி விடுங்க.
உங்க
ம் சரி, 12:30. அந்த சார் அந்த டீச்சராக வெளியில் வந்து அது என்ன
இல்லை, அதை 12:45 இல்லாட்டி 1 மணிக்கு மாற்றி விடுங்க.
ஒரு மணிக்கு மேலே லஞ்சை முடிச்சிட்டா?
மற்ற அந்த ஹோட்டல்காரர்
அது இன்னைக்கு போயிடும் தெரியாது, பார்ப்போம்.
இப்போ அந்த சர்ச்சில் இருந்து கொஞ்சம் பேர் வந்து
ஒரு நாளைக்கு நாங்கள் இப்படி மாறுவோம் தானே.
இல்லை, அந்த சர்ச்சில் இருந்த சிஸ்டர் மேலே வேணும் ஏதோ ஒரு மீட்டிங், அந்த ஒளி விழா அப்படி என்று
அதுதான் என்ன,
ஓ, அது திறப்பு விழா ஒளி விழா ஒன்று போட்டிருந்த வேலையை நான் பார்ப்போம்மா, கதைப்போம்.
ஒளி விழா அது இன்றைக்கு தான். அது எப்படி ஈவினிங் 5 மணிக்கு போகணும், அதுக்கு டைம் இருக்கும், போயிடாம இல்லாட்டி அதை மாத்திரை ஒளி விழாவை தள்ளி வைப்போம்.
ஓ, அது போகலாம். ஏற்கனவே
ஒளி விழாவை தள்ளி வைக்கக்கூடாது.
இல்லை, கடவுளுடைய காரியங்களை தள்ளி வைக்க கூடாது.
உண்மைதான்.
கண்டிப்பா.
ம் ரைட். அப்போ 12:30க்கு ஓகே தானே என்ன?
ம் ஓ
சரி, ஓகே, சந்திக்கிறேன்.
ம், சரி, வடிவா சாப்பிடுங்கோ.
ஓகே
அப்போ 12:30க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறேன் என்ன?
ஓகே.
சரி.
ஆனா நீங்க கேட்காம கொடுக்க கூடாது நீ.
ஆ சரி சரி. அப்பாவின் அழகின் ரகசியம்.
அழகு சந்திக்க வேண்டாம் ஒரு ஆசான இந்த புள்ளி தேடி வந்திருக்கின்றீங்களே, இவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ரஜீவன் ஆளி போன பக்கத்துல எப்படி இருக்கு தெரியுமா?
பிறந்த நாளுக்கே கேட்டேன்.
கண்ணாடி தொப்பி எல்லாம் போட்டுட்டு ஜுத்
எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறோம்.
பிறந்த நாளுக்கு கேட்டேன். யார் ஓக்கா
குடின்றேன்
குடி
பச்சை கள்ளி என்ன
எல்லாத்தையும் மிஸ் பண்ணி தான் இப்போ நேரடியாக வந்துருக்குறேன்.
மிஸ் பண்ணி வந்துட்டேன்னா.
என்றாலும் பிறந்த நாளை மிஸ் பண்ணியாலே இப்போ நீங்கள் நேரடியாக வந்து சந்திச்சிருக்கிறீங்க.
ஓ, அப்போ நீ என்ன செய்யணும்?
எனக்கு
பிறந்த நாள் எல்லாம் மிஸ் பண்ணா பிறந்த நாள்ன்றதா என்ன மாதிரி அப்பாவுக்கு ஒரு பாடல் பாடியிருப்ப.
இப்போ அதை தான் கேட்க விரும்புகிறேன் நான்.
ஆ பின்ன
இப்போ
பொறுங்கவன் பொறுங்கவன், நீங்களே எல்லாத்தையும்
சந்திச்சாலே அது.
அதான் இப்போ அவசரப்படாது அவசரப்படாத.
சொல்லு.
ஓ, அப்போ சுவநயங்களை கேளுங்கோ.
இப்போ ஆள் வந்தது மற்ற ஆள் இப்போ என்னை பற்றி ஒரு பாட்டு ஆள் இப்போ யோசிக்குது, யோசிச்சு தானே எடுக்கிறான், சும்மா திடீரென்று எடுக்கிறான் என்ன.
ஓ,
அதுதான்
மற்றதப்பா ரஜீவன் அம்மா ஒற்றை காலே நின்றவா நீ
ஆனால் அவர்கிட்ட சொல்லுங்க, ஒற்றை காலில் கண்ணு நிற்கலாது. இப்போ நல்லா யோசிச்சு பார்க்கணும். எங்கள் ஒற்றை காலில் நிற்கலாது, அம்மா ரெண்டு காலில் தான் நிற்கலாம்.
சாட்சி. ம்,
கனடாவில் நிற்கலாது.
என்னண்டா கிளியப்பா சந்திச்சுட்டு தான் நீ திரும்ப மாங்குளம் வரணும், இல்லையண்டா வர வேண்டாமா?
பார்த்தீங்களா எவ்வளோ அன்பு என்ன உண்மையா கண்டிப்பாக
அப்போ பார்த்தா இப்போ இவ்வளோ சந்தோஷப்படுவாவா?
அப்ப நேற்று சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், சாருவக்கா கவனிக்கிறா இல்ல, ஒரே பிஸி பிஸி என்று திரியிறான்னு.
சந்தோஷப்படுவாம்மா. ம் ம்
சரி, அவள் எந்த பிள்ளை, அவள் கவனிக்காம விட மாட்டாள்.
பாத்தியா அவ எவ்வளோ நம்பிக்கையோட இருக்கிறா சாரியக்கா.
அதுதான்
என்ன
அவ்வளோ காணும். ஆ ம்
உண்மையா சாரியக்கா வாடாக்களை கவனிக்கிறதுல முதலாவது நம்பர் 1.
ஓமோ ஓமோ, இந்த சமைக்க நேரம் இல்லாட்டி கடையிலே நான் வேண்டி தந்துடுவான்.
ஓ
ஓ அவன் இன்றைக்கு என்றாலும் அவன் குணம் தான் சாப்பிடாலும் மற்றவருக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளை
ஆ பிடிச்சிருங்க நீங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ
கண்டிப்பாக.
அப்போ என்ன சாப்பிட்டீங்க?
அப்போ எனக்கு உண்மையாக ரஷ்மியா அவளை கண்டது ரொம்ப சந்தோஷம். அதை விட இந்த பிள்ளை இவ்வளவு தூரத்துக்கு எங்களை தேடி வந்திருக்கிறார். உண்மையாக நல்ல இதான ஒரு பிள்ளை. ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு எங்களை அந்த இடத்துல அவ்வளோ தூரத்தில் இருந்து அப்பாவுக்கு சந்திக்கணும் கதைக்கணும்ன்ற ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்கிறார். இவ்வளோ தூரம் ஆளுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல, நன்றி என்ன நன்றி, அப்பாவால தான் எல்லாம்.
இல்லை இல்லை சரி, அது உண்மை இருந்தாலும் இப்படியான ஒரு நிலைமையில இருந்தோண்டு இந்த பிள்ளை என்னை தேடி வந்திருக்கிறார் என்றார்களே நாங்கள் அது
ம்
எனக்கும் இப்போ நல்ல சந்தோஷமா இருக்கப்பா இந்த டைம்.
நினைச்சு பார்க்க இயலாது. கண்டிப்பாக.
என்னென்ன எங்கண்ட அப்பா இப்படி ஒரு அழகு இளமையோட இந்த டைம் நான் காணுவேன் தெரியா.
ஓஹோ
நாங்களும் எல்லாம் சந்திக்கிற நிறைய நேரம் தானே, பார்த்தா இப்படி ஒரு டிஃபரெண்ட்
பாய்.
ஆ உண்மை.
ஸ்டைலில். ஸோ ஆ சூப்பர்.
ம் ம் எதிர்பார்த்திருக்க மாட்டான்.
அதுதான். ஆ
எப்படி ரசிமன் பகுடி எப்படி இருக்கு?
பாடிய பாத்தீங்களா?
அப்போ இந்த பகுதியோட ரசிமன் அப்பாவுக்காக ஒரு பழைய பாடல் ஒன்றை படித்து கொண்டு நாங்கள் அங்கே அதை தொடருவோம்.
பாடல் தொடருவோம்.
அங்கால தொடருவோம் பண்றீங்க.
ஓ அங்கே அதை தொடருவோம்.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம், பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம். பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி, பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி, கண்போல் வளர்ப்பதில் அன்னை, கண்போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். ஓகே,
இங்கே தேடி வந்து ஒரு நல்லது பழைய பாடல் ஒன்றை படிச்சிருக்கிறார். மிகவும் ரஜினிக்கு நாங்கள் நன்றி சொல்ல போகணும். நல்ல பாட்டு என்ன. ம்.
சூப்பர், சந்தோஷமா இருக்கு என்ன?
ஓ, நல்ல சந்தோஷம்.
ஓகே,
சந்தோஷம்தான் தேவை.
சந்தோஷம்தான் தேவை.
சந்தோஷம் இருந்தா சரி, ஒரு வருத்தமும் இருக்காது.
அதுதான்.
அப்போ நல்ல விஷயம். இனிமே இனிமே அங்கால இன்னும் ஒரு சில பேரை இப்படியே சந்திச்சு கொண்டு போக வேணும்.
அப்போ நீங்கள் இப்படியே ஆக்களை சந்திச்சு சந்திச்சு போறீங்க.
ஓ அம்மா
சந்திக்கணும். விசேஷமா வந்து நாங்கள் எவரையும் சந்திக்கல இன்னும்.
ஆ
இப்போ உங்களை தான் சந்திச்சிருக்கிறோம்.
நல்லது.
அடுத்த
அங்கே போய் அம்மாவை சந்திக்குவோம்.
அடுத்த வந்த உடனே தர்மா அம்மாவை சந்திச்சது, நேற்று ஒரு பிறந்த நாளுக்கு போனது, அடுத்த உங்களை சந்திச்சிருக்கிறோம்.
ம். ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
என்ன உங்களை கட்டாயம் சந்திக்கணும்.
இந்த அம்மாவை உங்களை வற்புறுத்தி இருக்கிறா.
அதான்
ஓ இல்லை, அம்மா வயப்புறுத்தாட்டிக்கும் சந்திக்கணும். ஏனண்டா சாரு அக்கா கிருஷ்ணா அண்ணாவால் நடந்த விடயங்கள் எல்லாம் காணொலியில் நிறைய பேர் பார்த்திருப்பினோம்.
ஓ, ஆமாம் ஆமாம். ம் ம்.
அதெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால் அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பா தான் அத்திவாரம்.
சரி
அப்போ அந்த அத்திவாரத்தை மறக்கக்கூடாது நாங்கள்.
கண்டிப்பா.
சரி.
அப்போ இப்படி நல்ல அன்பான உறவுகளை எனக்கு பெற்று தந்த அப்பா தான்.
அப்போ
அப்போ அப்பா அம்மாவை மறக்கக்கூடாது.
ம்.
அம்மாவை நாங்கள் விசேஷமாக சந்திப்போம், தனியாக சந்திப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிளியப்பா நீ அழ வச்சுட்ட பாத்தியோ?
ஓ, இப்போ பிரச்சனை இல்லை.
ஆனந்த கண்ணீர் வச்சுட்ட என்னடாப்பா.
இப்போ அம்மாவை போய் சந்திச்சு கதைங்க.
அம்மாவை தனியாக சந்திக்கணும்.
அம்மா. ஓமோ.
ஓ, தனியா தான் சந்திக்கலாம்.
அவ வந்து வீடியோ காணொலிக்கு வர மாட்டா.
அவ வீடியோக்கு வரா,
என்ன அம்மா அம்மா அழகு அழகு தேவை.
கதவுக்கு வர மாட்டான். அவ பக்கம்.
ஓகே, உண்மைக்குமே நல்ல சந்தோஷமான தருணமா இருந்தது. அப்போ கிளியப்பா காலம் வடிவா சாப்பிட்டாச்சே?
ம். ஓகே.
ஆ, நல்ல சாப்பாடு.
ம். சாப்பிட்டாரு.
ஓகே, சந்தோஷமா.
நல்ல சாப்பாடு. அவன் இன்றைக்கு உளுத்தங்களி உளுத்தங்களி உளுத்தங்களி.
என்ன சாப்பிட்ட நீங்க? உளுத்தங்களியோ? ஐயோ, அதான் உளுத்தங்களி மாதிரியே இருக்கிறீங்களே.
ஓ, அது எந்த விருப்பத்துக்கு செய்தவா செஞ்ச.
மற்ற
விருப்பத்தில் செய்தது.
ம்
விசேஷமா இன்னும் ஒன்று சொல்லணும். அண்மையில பிறந்த நாள் வந்தது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நல்லா கொண்டாடி இருந்தது கிருஷ்ணா அண்ணாக்கள்.
ம்.
அந்த பிறந்த நாள் நேரத்தில் பிஸியான இது அந்த நாள் முழுக்க பிஸியா இருந்திருப்பார். ஆனால் நான் எடுத்த உடனே ஆன்சர் பண்ணி தம்பி என்று கூட கதைக்கு இல்லை, செல்லம் ஓ மடி நான் பிள்ளைய நீ வர வேண்டாம் இங்கே கஷ்டப்பட்டு கதைச்ச சந்தோஷம் என்று சொல்லி அப்படி அந்த போனில் அப்படி அன்பா எவ்வளோ
உண்மைதானே. பின்ன ஒரு நாளும் அடுத்தவர் நாங்கள் துன்பப்படுத்தி பார்க்க இல்லை அங்கே கொண்டு இருந்தேன்.
என்று சொல்லி கதைச்சதெல்லாம் நிறைய சந்தோஷமா இருந்தது.
ஆமாம்.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
மேலே காசு பணம்ன்றதை விட உண்மையான ஆசீர்வாதம், உண்மையான சந்தோஷம் எதென்றால் இந்த பெரியாக்களின் ஆசீர்வாதங்கள், வார்த்தைகள், அதுகள் தான், அதுகளுக்கு தான் மதிப்பு இருக்கு.
சந்தோஷம். ஆசீர்வாதம். ம்.
அதால் நிறைய சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி.
நிறைய காலம் இன்னும் இருக்கணும் என்றதான் எங்களோட விருப்பம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும்.
அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
சரி, அப்போ நாங்கள் இனிமேல் இப்படியே மீதியானவர்களை சந்திப்போமாக.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா
சந்திப்போம்.
சரி.
ஓகே, சந்தோஷம். வேற மீன் குழம்பு, இப்படியே வந்து கோவா வர மீன் பொரியல், முட்டை அவியல், ஊர் முட்டை, சரியா, ஊர் முட்டை அவியல், அப்படியே பருப்பு வெள்ளைக்கறி, வெள்ளை சோறு. ஸோ இவ்வளோ வந்து இன்றைய தினம் பாருங்க மண் சட்டியில் சமைத்த சமையல். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் ரஜீவன் தம்பி ஆசை நிறைவேற்ற மாதிரி இங்கே வந்து இப்போ ரஜீவன் 2 நாள் 2 நாள் ஆனாலும் வந்து கிளியப்பா சந்திக்கணும், கிருஷ்ணானா சந்திக்கணும், மருமக்கா சந்திக்கணும்னு சொல்லி உண்மைக்குமே 2 நாளுமே கூட்டிகிட்டு போயிடலான்னு இல்லை, அவ்வளோ பிஸியே நாங்கள் அவனே சொல்லி போட்டான்.
ஓம்
என்னென்னு சொல்லி வெளில நான் கதைக்கும் போது கூட
பிஸி தான், சரியான பிஸி. அடுத்தது சும்மா தேவையில்லாமல் நாங்கள் தெரியல. முந்த நாள் வீட்டிலிருந்து வந்தது, அடுத்தது நேற்று பிறந்த நாள், அதெல்லாம் எங்களோட ப்ளாக்ல பார்த்துருப்பீங்க.
நேற்று பிறந்த நாள் பார்த்துருக்கு.
அதால் சரியான அந்த அது சம்பந்தமான வேலைகள் அப்படி இருந்ததால் இன்றைக்கு
அப்படியே போயிட்டு எல்லாம் வேற என்ன லேட் ஆகிட்டு. அப்போ எனக்கு வந்து ஒரு சின்ன கவலையாக இருந்தது, என்ன தம்பி வந்ததுக்கு நான் இன்னும் சமைச்சு கொடுக்கலையே அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன ஒரு
அது எனக்கு பெரிய கவலை.
அது ரஜீவனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கவலையாக இருக்கும். இப்போ காலையிலேயும் வந்து நியூட்டெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு ஃபஸ்ட்டு அப்படியே போய் நான் கிளியப்பா தான் சந்திப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியப்பா சந்திக்கிறது ரஜீவன் ஒரு விருப்பமாக இருந்தாலும் அவங்க நம்மாண்டு ஒரு வேண்டுகோள் என்ன அதான் நாங்கள் ஒற்றை காலை நிற்போம்ல, அதெல்லாம் சொல்லிட்டார் கிளியப்பா ஒற்றை காலை நிற்க வேணாம், ரெண்டு காலை நல்ல பெம்பல் அக்கா வச்சிருந்தார்.
கண்டிப்பா. ம். பெம்பலாக வச்சிருந்தார்.
அப்போ அவரோட உண்மையாக சந்திச்சோம் சந்தோஷம் என்ன. இப்போ பிறந்த நாளுக்கு வராத ஒரு மிஸ்ஸிங்காக இருந்தாலும் எல்லாம் சேர்த்து சந்திச்ச சந்தோஷம்.
ம்.
அப்படியே வந்து நாங்களும் கிருஷ்ணாவையும் சந்திச்சு போட்டு நாங்கள் வந்து ரஜீவன் காய்ச்சி கொண்டிருக்கோம்.
கிருஷ்ணனாவை சந்திச்சிருந்தோமோ?
அந்த கேப்புக்கு நானும் சுவாசம் சந்தையை போயிட்டு மீனெல்லாம் பண்ணி கொண்டு நாங்களும் நீண்ட நாள் சமைச்சு சாப்பிட்டு தெரியுமோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ அப்போ இன்றைய தினம் வந்து தம்பியோட சேர்ந்து நாங்கள் ஒரு மதிய சாப்பாடு இப்போ சாப்பிடுவோம் என்ன.
கண்டிப்பா.
இதில் வந்து என்ன நான் சமைச்சிருக்கேன்னு சொன்னால் வேறு மீன் குழம்பு, பருப்பு, அப்புறம் கோபா வெள்ளைக்கறி, ஊர் முட்டை அவியல், அப்புறம் வந்து சின்ன மீனில் பொரியல்.
ஓகே.
ஸோ எல்லாமே பிடிக்கும் தானே?
ஓ, நல்லா பிடிக்கும்.
நல்லா பிடிக்கும் வேணே. நாங்கள் இப்போ சாப்பிடுவோம் என்னடா, ஆற்று பசி, ஆற்று பசி.
ஓ, கண்டிப்பா. அப்படி என்றீங்க.
அப்படி என்றோம்.
ம்.
நீண்ட நாட்களுக்கு அப்புறமா எனது கையால் நான் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அந்த ரஜீவன் தம்பியோட நான் சமையல் சாப்பாடு.
அதான் கொஞ்சம் பயமா வேற கிடக்குது சாப்பாடு
ஏனடா அப்போ ரஜீவன் அம்மாவோட கதைச்சதை ஃபோன் நான் தாண்டா எனக்கு கதைக்கு எல்லாமே என்ன நினைக்கிறா தெரியாது.
ஓ ம்
எங்களோட தான் இருக்கு. ஆனால் அம்மா அம்மா அடிக்கடி எடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன் ஃபோனை.
ம் அவ வேற எங்கேயும் போனால் எடுப்பா, அடிக்கடி எடுப்பா.
நம்பிக்கை.
போனாக்களை விட அவ உடம்பு கூட கைக்கணும்.
அப்படி
ஓ இங்கே வந்தால் பெருசா எடுக்க மாட்டான். என்ன நம்பிக்கை தெரியுமா உங்களை தண்டை பிள்ளைன்னு சொல்லி கொண்டிருக்கிறா.
எடுக்க மாட்டேன் நம்பிக்கை. அதான் அக்கா விட நம்பி வந்திருக்குது.
ம்
அப்போ அப்புறம் அது கடிக்க எடுக்கணும். நான் இந்த முறை போய் கண்டிப்பாக என்ன சொல்கிறது, அம்மாண்ட கையால் வந்து இப்போ பென்னம்பள சீசன் தானே, நாங்கள் பையன் சாப்பிடணும்.
ஆமாம்.
மற்றது அம்மாண்ட விருப்பம் வந்து எங்களுக்கு சமைச்சு தரணும் சாப்பிடணுமெண்டு அவன் பார்ப்போமே. நான் என்ன மேண்டு
ம் கண்டிப்பா. மீன் நல்லா கிடக்கு, மீன் கறி. ம்
நீங்களும் நல்லா இருக்கா?
ஆமாம்.
இன்றைய தினம் உண்மைக்குமே என்ன சொல்கிறேன், நாங்கள் மாலை நேரத்தில் ஒரு ஷாப்பிங் பண்ணுவோம். அதான் வந்து ரஜிவனுக்கு ஒரு சில ட்ரெஸ்ஸுகள் வேண்டணும். ஸோ அதனாடி அங்கே போக வேண்டி இருக்குது. அது தவிர்த்து அப்படியே போயிட்டு வந்து இங்கே தான் நிற்கிறது.
அதோட இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திடீர் சந்திப்புகள், அடிக்கடி எதிர்பாராத சில சந்திப்புகள் வரதால எங்களுக்கு என்ன முடிவாக சொல்ல இல்லாமல் இருக்கு.
ம் ம்
மாலை நேர ஷாப்பிங் சில பல காலை நேரமாகலாம்.
நல்லா புரிஞ்சுண்டா. அதான் சொன்னேன், மெனக்கண்ணால எங்க ரஜீவன் தம்பி புரிஞ்சு வச்சுன்னா அவளா புரிஞ்சுனார் தான். என்ன சொன்னா அவர் இப்போ இங்கே நடக்கிற சுச்சுவேஷனை பார்த்து தான் அவர் அப்படியே சொல்றார், என்னடா அக்கா வேறு இப்படி உறுதிமொழி அளிக்கிறான்னு சொல்லி. ஏன்னா நேரமே நான் அப்படின்றது சொல்லலாமே இருக்குது.
ம் வெளியில நிற்கக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ சுபாசன் சார்வுக்காக கோல் எடுத்தாது ஆன்சர் பண்ணி கதைக்கிறாங்க இல்லைன்ற ஒரு கோவம் உண்டு வேற வரும்.
பட்
ஆனால் இங்கே வந்த பிறகு எனக்கே மூணு ஆன்சர் பண்ண இல்லாத நிலைமை, அவ்வளவு வீசி.
ம் <laughs> கேளுங்க நீங்களே, அப்போ கோவிக்க மாட்டோமே.
கண்டிப்பா.
ம் அப்போ இன்றைக்கும்
சில பேர் மெசேஜ் போட்டிருக்காங்க, அவசரமாக கதைக்கணும் எடுங்கோ தம்பின்னு சொல்லி படிச்சாக்கள் என்னோட.
ஓ ஆ
ஆனால் கதைக்க இல்லாத நிலைமை என்ன வெள்ளன நிறைய பேரோட கதைச்சது சந்திச்சதுன்னு சொல்லி அனுவக்காவோட கதைச்சது, தம்பியோட சந்திச்ச கதைச்சேன்ட்டுக்குள்ள கொஞ்சம் பிஸி.
ம் சந்திச்சது பிஸியேனா.
ம்
இன்றைக்கு நாளைக்கு நின்றுட்டு அப்படியே வந்து இப்போ 22ஆம் தேதி நாங்கள் எல்லாம் சேர்ந்து மானிப்பாய்க்கு போக வேண்டி வரும். என்ன சொன்னாங்க ஒரு ப்ரோக்ராம். அப்போ 22ஆம் தேதி மிஸ்ஸு. அப்புறமா நாங்கள் 23ஆம் தேதி எங்கள்ட
எல்லாத்தையும் ஒரு வீடியோவில் சொல்லக்கூடாது, அடுத்தடுத்த வீடியோக்கள் இருக்கு பாருங்க.
அதுவும் அப்படியே இல்லை இல்லை அப்படி அப்படி சொன்னா தான் இப்போ நான் முழுமையான சம்பவமாக சொல்லல. 22ஆம் தேதி என்ன பிஸி எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே ரஜீவனோட இங்கெல்லாம் போகிறோம்ண்டு.
ம் கண்டிப்பா. ம்
ஆனால் முன்னூரில் வந்து சிவப்பு பச்சை அரிசி தான் கூட சாப்பிடணும்னா வெள்ளை அரிசி வந்து சரியான அரிதுனா
ஆமாம். ம் அது விருப்பம் இல்லை,
விருப்பம் இல்லை. ஏன் அப்படி விருப்பம் இல்லை போனது?
தெரியல. எல்லாரும் வன்னி தானே.
கொஞ்சம் வித்தியாசமா.
வித்தியாசமா. இந்த மழை காலத்துல உன்னோட இடம் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இடம் நல்லா இருக்கும், ரோட்டு தான்.
அதுதான் ரோடு தான் அது. இவ்வளோ பெரிய ஒரு விஐபி இருந்தாலும் இந்த ரோட்டை போடாமல் வச்சுருக்குது. எப்போ போகணும் ரோட்டை வந்து என்ன சொல்கிற புனரமைக்க போகிறீங்க?
அமைப்போம் அமைப்போம்.
ஆ விரைவில்.
ம் ம்
உண்மையிலே என்ன சொல்கிற ரஜீவன் அம்மாண்ட நம்பிக்கை வந்து நான் பிடிச்சிருக்குது.
ம்
என்ன சொன்னேன் இங்கே நம்மளது போயிட்டு இருந்தா அவையோட கதைக்க முடியும், அம்மாவோட தான் கூட கதைக்க முடியும்.
உண்மையா விடமாட்டா விடமாட்டா.
நம்ம சாப்பாடு நேரம் கூட பாருங்க கோல் எடுக்கலவா தெரியும், எல்லாம் டைமுக்கு
கத்துவா விரைக சொல்லித்தான் அனுப்பினவா.
ம்
போய் கோல் எடுக்கணும், நடுக கதைச்சு தொடர்பில் இருக்கணும்.
ம்
ம் இங்கேன்றதால பிரச்சனை.
அதான் எனக்கு அது பிடிச்சிருக்கு. அவ்வளவு புரிந்துணர்வு அம்மாவுக்கு. முட்டை சாப்பிடல இன்னும்.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் கோப்பை தருவோம் நாங்கள்.
ரஜீவன் பச்சை முட்டை குடிக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லை பொய்,
உண்மையாக கேள்விப்பட்டேன்.
இல்லை பொய்,
என்ன சொன்னா இருக்க நான் அம்மா விட்டு வேற இன்னும் ரஜீவன் சொன்னாங்க கேவலமா போட்டா அதே சொன்னேன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை. அண்ணா அண்ணா ஏதோ ஒரு வீடியோவில் அண்ணா எனக்கு பாம்பு காதுன்னு சொன்னதுக்காண்டி நீங்கள் பச்சை மூட்டை குடிக்கிறேன்னு முடிவு எடுக்கக்கூடாது.
அப்படியா? அப்போ குடிக்கல.
ம் இல்லை.
முட்டை கோபியும் குடிக்கிறல.
ம்
எதனால விருப்பம் இல்லை?
இல்லை, பால் குடிப்பேன்.
ஆ
முட்டை வந்து குடிக்கிறது இல்லை.
குடிக்கல, பொரிச்சா சாப்பிட்றது.
அவிச்சா பொரிச்சா சாப்பிட்றது.
இல்லை நான் ஒன்று கேட்கணும்னு எனக்கு ரெண்டு நாள் விருப்பம். சரி சாப்பிட்டு சாப்பிட்டு கேட்போமா? செல்ல பிராணியிலே உனக்கு என்ன விருப்பம் சொல்லு.
வீடியோ பண்ணிருக்கணும்.
அதுக்கப்புறம் கதை இருக்கு.
நாய்
நேக்குடியோ? ம் ஓகே. மேக்மே சாப்பாடுலாம் நல்லா தான் இருக்குது. நான் சொல்கிறோம்னா ரஜீவன் தம்பி சொல்லணும். எப்படி இருக்குடா?
பூவா வந்து வேற சுவை, மீன் வந்து வேற சுவை, முட்டை வந்து வேற சுவை, எல்லாம் சேர்க்கைக்குள்ள அறுசுவை.
ம் ம் ஆ அறு சுவை. அப்பா ஒன்றுமே ஒரு சுவையாக தானே இருக்கும். இந்த கோவா முட்டை ஒரே சுவையாக இருந்தால் அப்படி இருக்கும்.
கண்டிப்பா
ஸோ அறு சுவை. ஓகே.
கோவா முட்டை ஒரே இதாக இருந்தால் ஏதாவது ஒன்று தேவை இருக்காது. ம்
அப்படியே நானும் காய்ச்ச கறிதான் பெண்ணை போடுவோம்.
எல்லாமே காணும். ஓ
முட்டை சாப்பிட்டாச்சா? வெரி குட், சாப்பிட்டு கொண்டு சூப்பர்.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். ஓ
சரி, அப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு எங்களோட மீதியான என்ன சொல்கிறது உரையாடல்கள் வேலை திட்டங்களை பார்ப்போம்.
வேலை திட்டங்களை பார்ப்போம்.
என்ன?
ஓகே.
ஓகே ஓகே. என்னடா சாப்பிட்டு கொண்டு வந்தாலும் திடீரென புது வீட்டை நிற்க நினைப்பீங்கள். இப்போ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சாப்பிட முடியும். எனக்கு ஒரு கோல் வந்துச்சுது, சார் எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற அக்காக்கள் இங்கே வந்துட்டேன். ஸோ அவங்க வந்து ஒரு 15 நாள் ஆகிட்டு அப்போ என்ன அப்பாவை அப்புறம் மனுவை கிருஷ்ணாவை எல்லாரையும் சந்திக்கணும்னு சொல்லிட்டு நீங்களே தெரியும். அதாவது வந்து யாரை சந்திக்கிறேன்னா கண்டிப்பாக அங்கே விடாம இங்கே புது விடாம வந்து சந்திக்கிறோன்னு. இப்போ வந்து அக்கா அண்ணா எல்லாம் கோலில் இருக்கிறேன், மனு அப்பா அண்ட் எல்லாரும் கதைச்சு கொண்டு இப்போ அவைக்கு தான் நான் டீ போட நிற்கிறேன். ஸோ உண்மைக்குமே வந்து திடீரென எங்களோட சப்ஸ்கிரைபரையும் வந்து நாங்கள் சந்திக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிச்சனுக்கு வந்து இப்போ டீ போடுறேன். பின்னர் டைமாக டக்குன்னு வந்து என்னது பாருங்கோ, கட்லட்டும் அதே நேரம் வந்து பருப்பு வடை. இப்போ நாங்கள் டீ ஊற்றினா அப்புறம்.